Hello friends, வணக்கம். நான் உங்கள் மிஸ்டர் கிரேசிஃபர். இந்த வீடியோவில் Oh My Thagaval சேனலை பற்றி தான் ரிவ்யூ பண்ண போறோம். அவங்க சேனலுக்கு மதிப்பெண்ணும் வழங்க போறோம். உங்களுக்கு என்னுடைய ஒரு ரெக்வெஸ்ட், நிறைய பேர் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. தயவு செய்து கொஞ்சம் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. ஏன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் அடுத்தடுத்த சேனலை ரிவ்யூ பண்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாகவும் சப்போர்ட்டிவாகவும் இருக்கும். Oh My Thagaval channel எப்படியாப்பட்ட சேனல்னா NRI life style சேனல்னு சொல்லிக்கிறாங்க. இன்னொன்னு சொல்றாங்க, அவங்க சேனல் மத்த சேனல் மாதிரிலாம் கிடையாதான். அவங்க சேனல் பார்த்தா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குமா, அது பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ணுமா. இதை நான் படிச்சுட்டு அவங்க சேனலுக்குள்ள போய் பார்த்தா எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு. ஏன்னா அவங்க சொல்றதுக்கும் அவங்க செய்யறதுக்கும் சம்பந்தமே இல்லாம தான் அவங்க வீடியோக்கெல்லாம் இருக்கு. அப்புறம் தான் எனக்கு புரிஞ்சிச்சு, அவங்க இன்ஃபர்மேஷன் சொன்னது அவங்க ஊர் சுத்துறதும் அவங்க கடைக்கு போறதும் அவங்க கடையில போய் சாப்பிடுறதும் இன்ஃபர்மேஷனா. அதே மாதிரி மத்த பிளாகோட இவங்க vlog டிஃபரன்ஸா இருக்குன்னு வேற சொல்லிருக்காங்களா, அது எந்த விதத்துல டிஃபரன்ஸா இருக்குதுன்னு போய் பார்த்தேன். அப்பதான் தெரிஞ்சது, அவங்க போற போக்குல அவங்க எங்கெங்க போறாங்களோ அப்ப கேமராவை எடுத்துட்டு போய் அதெல்லாம் படம் பிடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து அவங்க எடுத்ததுக்கெல்லாம் ஒரு வாய்ஸ் கொடுக்கறாங்க. அதுதான் டிஃபரன்ஸா. இவங்க யூஎஸ்ல இருந்து வீடியோ போடுறதுனால அவங்களுடைய லைஃப் ஸ்டைல்லாம் எப்படி இருக்குன்னு நமக்கு காட்டுறாங்களாம். என்னடா இது, யூஎஸ்ல உங்க வாழ்க்கைய வாழ நீங்க போயிருக்கீங்க, அந்த வாழ்க்கையை பார்த்து நாங்க என்ன பண்ண போறோம்? அதனால இவங்க சொல்றது செய்யறதெல்லாம் எதற்கும் சம்பந்தம் இல்லாமல் பயனில்லாத ஒன்னாதான் இருக்கு. நீங்களாம் NRI US போயிருக்கீங்க, ஆல்மோஸ்ட் உங்க லைஃப் எல்லாம் செட்டில்டு தான். ஆனா இங்க எத்தனையோ பேர் லைஃப்ல செட்டில் ஆகாம தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. வாய்ப்புகள் ஒண்ணுமே கிடைக்காம வாழ்க்கை பூரா ஓடிக்கிட்டே இருக்காங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கெல்லாம் நீங்க சொல்ற தகவல் என்னன்னு தான் எனக்கு தெரியல. உங்களை மாதிரி NRIஸ்லாம் உங்களுடைய பொழுதை கழிக்கிறதுக்காகவும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வருமானத்திற்காக தான் இந்த மாதிரியான வீடியோக்கெல்லாம் பதிவிடுறீங்க. அத ஆர்வ கோளாறுல நிறைய பேர் பார்க்கவும் செய்யறாங்க. ஆனா நீங்க என்ன நினைச்சுக்கிறீங்க, நீங்க ரொம்ப இன்ஃபர்மேட்டிவா டிஃப்ரெண்டா வீடியோ பதிவிடுறீங்கன்னு? கண்டிப்பா இல்ல. மொத்தத்துல உங்க சேனலை பத்தி சொல்லணும்னா Oh My Thagaval channel ஒண்ணுக்குமே லாய்க்கு இல்லாத சேனல்னே சொல்லலாம்.
NRI lifestyle channel videos மற்றும் அவங்களுடைய பகட்டு வாழ்க்கை, ஆடம்பரமான வீடியோக்கள் அது அவசியமா, அதை பார்க்கணுமா என்ன கேட்டா கண்டிப்பா இது அவசியமே கிடையாது. அதை பார்க்கறதுனால எந்த ஒரு பயனுமே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வெளிநாட்டு வாழ் இந்தியர்களை தான் நாம NRIன்னு சொல்லுவோம். ஏன் அவங்க வெளிநாட்டுக்கு போயிருக்காங்க? அதிகம் சம்பளம் கிடைக்குது என்பதற்காக தான் வெளிநாட்டுக்கு போறாங்க, அங்கேயே செட்டில் ஆயிடுறாங்க. இவங்களுக்கெல்லாம் தேவைக்கு மீறிய வருமானம் தேவைப்படுது, ஆடம்பர வாழ்க்கை முறையும் அவசியமாயிடுது. இப்படி அவங்களுக்கு வாழ்க்கையில எல்லாமே கிடைச்சுமே அவங்களுக்கு பத்த மாட்டுது. இன்னும் வருமானம் ஈட்டணும் என்பதற்காக தான் இப்பெல்லாம் வெளிநாடு போயிட்டாவே அவங்க ஆட்டோமேட்டிக்கா ஒரு யூடியூப் சேனலை ஆரம்பிச்சுக்கிறாங்க. அவங்க லைஃப் ஸ்டைல் ரொம்ப கிரேட்டா இருக்கிற மாதிரி நமக்கு ப்ரொஜெக்ட் பண்றாங்க. கண்டிப்பா அங்க உள்ள லைஃப் ஸ்டைல எங்களால இங்க வாழ முடியாது, அப்படி வாழ வேண்டிய அவசியமும் கிடையாது. ஆனா அப்படி இருக்கிற எங்களுக்கு உங்களுடைய லைஃப் ஸ்டைல் எல்லாம் காட்டுறீங்க, ஏனே தெரியல. அதே மாதிரி NRI vlogs போடுறவங்க எல்லாம் பாருங்களேன், அவங்களுடைய நட ஓட பேச்சு எல்லாமே கம்ப்ளீட்டா மாறிடும். அங்க பிறந்து வளர்ந்தவன் கூட அப்படி பிஹேவ் பண்ண மாட்டான். ஆனா இவங்க போடுற ஆட்டம் இருக்கு, தாங்க முடியாது. ஒரு நேரத்துல இந்தியாவுல இப்படிதான் இருக்குமோ என்ற மாதிரி எல்லாம் பிஹேவ் பண்ணுவாங்க. அதனாலதான் சொல்றேன், NRI vlog, NRI lifestyle channel வச்சுக்கிறவங்க எல்லாம் அதிகமானவங்க ஃபேக்கான வீடியோஸ் நிறைய போடுறாங்க. அவங்களுடைய பகட்டு வாழ்க்கை, ஆடம்பர வாழ்க்கையை தான் அதிகமா பகிர்றாங்க. அதனால NRIன்றதெல்லாம் ரொம்ப வசதியானதெல்லாம் கிடையாதுங்க. அது லைஃப்ல ஒரு பெரிய ஸ்டேட்டஸும் கிடையாது. இவங்கெல்லாம் பிஹேவ் பண்றது வேணாலும் ரொம்ப வசதியாவும் ரொம்ப பெரிய ஸ்டேட்டஸ்ல இருக்கிற மாதிரியும் காட்டிக்குவாங்க. அதனாலதான் சொல்றேன், அவங்களுடைய வாழ்க்கை முறை வேற, நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற வாழ்க்கை முறை வேற. அவங்க எதற்கும் சம்பந்தம் இல்லாத வீடியோக்கள் தான் நிறைய பதிவிடுறாங்க. அதனால ஜஸ்ட் லைக் தட்னு அவங்கள இக்னோர் பண்ணிருங்க. இந்த NRI vlog போடுறவங்க, லைஃப் ஸ்டைல் வீடியோஸ் போடுறவங்க எல்லாம் ஒரு செக் லிஸ்டே வச்சிருப்பாங்க, ஒரு ஸ்ட்ராட்டஜியும் வச்சிருப்பாங்க. எப்படின்னா, எப்படியும் இவங்க இந்தியாவில இருந்து வெளிநாட்டுக்கு அவங்க இருக்கிற இடத்துக்கு போகணும். இப்படி வருஷத்துக்கு எப்படியும் 2 வாட்டி இந்தியாவுக்கு வந்துட்டு போவாங்க. அப்படி போடும் பொழுது பாருங்களேன், இந்தியாவுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி என்னென்ன பொருட்கள் வாங்கணும்னு ஒரு வீடியோ போடுவாங்க, இந்தியாவுக்கு கிளம்ப போறோம்னு ஒரு வீடியோ போடுவாங்க, அவங்க ரிலேட்டிவ்ஸ்க்குலாம் இந்தந்த பொருள் வாங்கியிருக்கோன்ற ஒரு வீடியோ போடுவாங்க, ஊருக்கு போறதுக்கு பேக் பண்றோன்னு ஒரு வீடியோ போடுவாங்க, பேக் பண்றதெல்லாம் ஏர்போர்ட்டுக்கு எடுத்துட்டு போறோன்னு ஒரு வீடியோ போடுவாங்க, ஃபிளைட் ஏற போறோன்னு ஒரு வீடியோ போடுவாங்க, ஃபிளைட்ல இருந்து இறங்கிட்டோன்னு ஒரு வீடியோ போடுவாங்க, அப்புறம் வாங்கிட்டு வந்த பொருளெல்லாம் அன்பேக் பண்றோன்னு போடுவாங்க, இங்க இந்தியா வந்த பிறகு சொந்தக்காரங்க வீட்டுக்கெல்லாம் போறோன்னு ஒரு வீடியோ போடுவாங்க, அப்புறம் இந்தியாவில பர்ச்சேஸ் பண்றது, அப்புறம் திரும்பி ஊருக்கு போகும்போது பேக் பண்றது, பொருட்கள் வாங்கினதுல இருந்து ஸ்டாண்டர்டா இந்த ஃபார்மேட்ல தான் அவங்க எல்லாம் அடிக்கடி வீடியோ போடுவாங்க. நீங்களே சொல்லுங்க, அவங்க ஊருக்கு வராங்க, ஊர்ல இருந்து அங்க போறாங்க. இதெல்லாம் நமக்கு எதுக்கு காட்டணும்? அவங்க என்ன வாங்கினா என்ன, என்ன வாங்கலைன்னா என்ன? அதே மாதிரிதான் இந்த Oh My Thagaval சேனலும் அடிக்கடி பண்றாங்க. இவங்க ஊருக்கு போறது, இவங்க ஊருக்கு போறதுல இருந்து அதை பேக் பண்றதுல இருந்துன்னு இதுக்கும் பயனில்லாத வீடியோக்கள் தான் நிறைய பதிவிடுறாங்க. அதுவும் இங்க ஊருக்கு வந்துட்டு ஒரு அலப்பறை பண்ணுவாங்க பாருங்க, தாங்கவே முடியாது. சில சமயம் இவங்கெல்லாம் வேற்று கிரகத்துல இருந்து வந்த மாதிரி பிஹேவ் பண்ணுவாங்க. அப்ப நாமளே நம்ம நினைச்சுக்கணும், பணமும் வசதியும் படுத்துற பாடு இருக்கே. இதான் இவங்களும் இந்த மாதிரியான ஃபார்மேட்ல வீடியோ போட்டுட்டு நமக்கு இன்ஃபர்மேட்டிவா வீடியோ போடுறேன்னு கதை விடுவாங்க. கதை விட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த Oh My Thagaval சேனலுக்கு மிஸ்டர் கிரேசி ஃபெரின் மார்க் இதோ. இந்த Oh My Thagaval channel இவங்கள மாதிரி இருக்கிற NRI life style சேனலுக்கெல்லாம் சஜஷனே சொல்ல முடியாதுங்க. ஏன்னா இவங்கெல்லாம் அதி மேதாவிகள் மாதிரி தான் பிஹேவ் பண்ணுவாங்க. நார்மலா இந்தியாவுக்குள்ள இருந்தவங்க அங்க போனா அவங்களுக்கு என்னதான் ஆகுமே தெரியாது. வானத்துல இருந்து ஸ்ட்ரைட்டா குதிச்ச மாதிரி தான் அவங்க பிஹேவியர்லாம் இருக்கும். இங்க வந்து அவங்க எல்லாத்தையும் புதுசு புதுசா பாக்குற மாதிரியும் புதுசா பிஹேவ் பண்ற மாதிரியும் இந்த நாட்டை பார்க்காத மாதிரியும் தான் அவங்கள நடந்துக்குவாங்க. அதனாலதான் சொல்றேன், கேட்கறவங்களுக்கு சஜஷன் சொல்லலாம், இவங்க மாதிரி கேட்காதவங்களுக்கு என்ன சஜஷன் சொல்றது நீங்களே சொல்லுங்க. இருந்தாலும் இவங்களுக்கு ஒரே ஒரு சஜஷன் சொல்லணும்னு நினைக்கிறேன். உங்க சேனலை அப்பாவி, ஏழை, வறுமையில உள்ளவங்க, எதுவுமே இல்லாதவங்க நிறைய பேர் பாக்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் நீங்க சொல்ற தகவல் என்ன? ஏன்னா உங்களை மாதிரி சேனல்ஸ் அவங்க பார்க்கும் பொழுது அவங்களுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மையும் அவங்களுடைய இயலாமையும் கேள்விக்குறியாக்கப்படுது. நீங்க என்னமோ எல்லாம் நேச்சுரலா பண்றோம், லைஃப் ஸ்டைல்லாம் ஷேர் பண்றோன்னுக்கிட்டு இன்டைரக்டா அவங்கள ஸ்பாயில் பண்றீங்க. எனவே கொஞ்சமாவது சமூக பொறுப்போடு வீடியோ பதிவிடுங்க. உங்களுடைய சக இந்திய மக்களை நினைச்சு வீடியோ பதிவிடுங்க. பாக்குற நம்ம வியூவர்ஸ்க்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, NRI அவங்கெல்லாம் ஆக்சுவலா அவங்கள்ட்ட எல்லாம் தேவைக்கு அதிகமான பணம் தான் இருக்கும். லைஃப் ஸ்டைலே வேற மாதிரி, லைஃப் ஸ்டைல் கிட்ட நம்மலாம் போகவே முடியாது. அது மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைல் அவங்க லீட் பண்றாங்க. இவங்க போடுற வீடியோக்கள்லாம் பார்த்து ஏமாறாதீங்க. போடுற வீடியோக்கள் எல்லாம் உலக அதிசயம் மாதிரி தான் வீடியோ போடுவாங்க. அதெல்லாம் நமக்கு தேவையே இல்லாத ஒன்று. அதே மாதிரி நம்ம நாட்டையும் அவங்க நாட்டுல நடக்கிறத பத்தியும் நிறைய பேசுவாங்க. அதுல வித்தியாசப்படுத்தியும் சொல்லுவாங்க.
அதுவும் தேவையே இல்லாத ஒன்று. இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும்னா, சொர்க்கமே என்றாலும் நம்ம ஊரை போல வருமானு ஒரு பாட்டு இருக்கு பாத்தீங்களா? நம்ம ஊரு தாங்க பெஸ்ட். அதனாலதான் சொல்றேன், இவங்கள மாதிரி ஆட்களை ஃபாலோ பண்ணாதீங்க, சப்போர்ட் பண்ணாதீங்க, என்கரேஜ் பண்ணாதீங்க. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அவங்க பொழுத கழிப்பதற்காக இது மாதிரியான வீடியோக்கள் போடுறாங்க. எனவே பொறுப்பா இருப்போம். இது மாதிரி பொறுப்பற்ற NRI life style YouTubers இருந்து நாம விலகியே இருப்போம்.
பட்டு கையில் இருந்தா காக்கா கூட கடவுள் ஆகும் பூமி பொல்லாத.